நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு கடவுள் வாழ்த்தும் முத்தேக சித்தியும். எதுக்காக கடவுள் வாழ்த்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அகவல் வருது பார்த்தீங்களா? அகவல் மட்டும் கிடையாது, திருவருட்பால இருக்கக்கூடிய எல்லா பாடல்களும் நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா இறைவனை போற்றி வாழ்த்துற மாதிரி தான் இருக்கும். எதுக்காக நம்ம கடவுளை வாழ்த்தணும், அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து முத்தேக சித்தி பற்றியும் நம்ம பேச போகிறோம். அருட்பெருஞ்ஜோதி அட்டகம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் 8 பாடல்கள் இருக்குது. அந்த 8 பாடல்லுமே அருட்பெரும் ஜோதியை அருள் அரசராக கொண்டு போற்றி தான் வந்து பாடல் எழுதியிருப்பார் ராமலிங்க பெருமான். அப்போது கடவுளை வாழ்த்துவதால் நமக்கு என்ன நன்மை இருக்குது? ராமலிங்க பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை வாழ்த்தி வாழ்த்தி போற்றி போற்றி தான் அந்த ஒரு சித்தி நிலையை அடைஞ்சார். அது மட்டும் காரணம் கிடையாது, அவருடைய உயிர் இறக்கம் எல்லாமே இருக்குது. ஸோ அவர் எப்படி அந்த நிலையை அடைஞ்சாரோ அதே போல் மக்களும் அந்த நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது இறைவனை போற்றி போற்றி வாழ்த்தி வாழ்த்தி அந்த ஒரு நிலைக்கு வரணும்னு சொல்லிட்டு அவர் எழுதியிருக்கக்கூடிய பாடல்கள் தான் இது எல்லாமே. இப்போ இறைவன் அப்படின்னு சொல்லும் பொழுது இறைவன் வந்து என்னதான் எல்லா இடத்துலையுமே இருந்தாலும் நம்முடைய உடம்புக்குள்ள அருவமா இருந்து அருளாட்சி அப்படிங்கிறது செஞ்சுட்டு வராரு. நம்முடைய தூள உடம்புல அவர் இது வரைக்கும் வெளிப்பட்டு தோணுனதே கிடையாது. ஆனால் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்கிட்ட அற்புத சக்தி சித்திகள் எல்லாமே விளங்க செய்து அவர்கள்கிட்ட சில காலம் இருந்து அதுக்கப்புறமா அந்த தூள உடலை விட்டு அந்த சூக்கும உடம்புக்குள்ள போயிடுறாரு. கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே அந்த சூக்கும உடம்பில் விளங்கி கொண்டு இருக்கின்றார். ஆனால் யார்கிட்டையுமே பரிபூரணமாக பரவி நிலை பெற்று வாழவில்லை. அதனால கடவுள் நிலையாக வாழ்வதாக நாம் சொல்ல முடியாது. இந்த காரணத்துக்காக தான் அந்த ஆண்டவரை உலகில் வாழ வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வாழ்க வாழ்க என்று மனதார எண்ணி வாயார வாழ்த்தி வணங்குகின்றோம். மனிதனுக்கு மும்மலம் அப்படிங்கிறத நீங்கும் பொழுதுதான் இறைவன் என்பவர் தோன்றுவார். ஆனால் அந்த மும்மலத்துல ஆணவம் மாயை கண்மம் இருக்கு இல்லையா, அதில் அந்த மாயை கண்மம் கூட நம்ம வந்து நீக்கிடலாம். ஆனால் அந்த ஆணவம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனின் அருளால் மட்டுமே நீக்க வேண்டும். ஏன் அப்படின்னா ஆணவம் அப்படிங்கிறது ஒரு ஆன்மாவுக்கு இயற்கையாகவே இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது அதை நம்மளால் நீக்க முடியாது, இறைவனின் அருளால் மட்டுமே அதை நாம் நீக்க முடியும். அப்படி நீக்குனதுக்கு அப்புறமா இறைவன் என்பவர் நமக்கு காட்சி அளிப்பார். இப்போ இறைவனின் உருவம் என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா சச்சிதானந்த வடிவம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த சச்சிதானந்த வடிவத்தில் இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நித்தியானந்த வாழ்வை வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய வள்ளலாரின் திருவுருவமாக விளங்கி கொண்டிருக்கின்றார். அதாவது நம்ம உலகம் வந்து ராமலிங்க பெருமானுடைய தோற்றத்தை பார்த்துருக்கோம். ஆனால் அவருடைய புறத்தோற்றம் அப்படிங்கிறது நம்ம சொல்லக்கூடிய அந்த கடவுள் வடிவம் கிடையாது. ராமலிங்க பெருமானுடைய புறத்தோற்றத்துக்கு உள்ள அந்த அருளினால் பெற்ற அந்த அருவநிலை தோற்றம் அப்படிங்கிறது இருக்கு. இதை நம்ம யாருமே இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அந்த அருவ நிலையை தன்னுடைய உடல் முழுவதிலுமே பரவும்படி செய்து ராமலிங்க பெருமான் ஞான தேகம் என்பதை பெற்றார்.
அவர் உருவத்துக்கு வெளியில எல்லையற்ற அந்த பொன் ஒளிமயமான சுத்த தேகம் அப்படிங்கிறது பரவி இருக்கு. அப்போ இதுல அவருடைய அருளாற்றல் பெற்ற அந்த அருவ நிலையுமே அடங்கியிருக்கு. இந்த சுத்த தேகத்துல அருளாற்றல் பெற்ற அந்த அருவ நிலையும் அடங்கியிருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ராமலிங்க பெருமான் பெற்ற அந்த நித்யானந்த முத்தேக சித்தி. இப்படி கடவுளை துதி செய்து கடவுள் அனுபவத்தை பெறுவதற்கு நம்ம என்ன செய்யணும்? முதல்ல நம்ம செய்ய வேண்டியது, எந்த ஒரு குறிப்பிட்ட தெய்வ வடிவத்தையோ இல்லை மனித வடிவத்தையோ பற்றி கொள்ளக்கூடாது. தீப ஜோதியில் எல்லாம் வல்ல இறைவன் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார். அப்போ இதை மனதில் கொண்டு இறைவனை வழிபட வேண்டும். இந்த காரணத்துக்காக தான் தன்னை தெய்வமாக வைத்து வணங்கவோ வழிபடவோ கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராமலிங்க பெருமான் உபதேசம் செய்தார். அவர் பெற்ற அந்த இறை அனுபவம் எல்லாத்தையுமே 3 பாடல்கள் மூலமா நமக்கு சொல்றாரு. அதாவது அருட்பெரும் ஜோதி அகவல், திருவடி புகழ்ச்சி, அருட்பெரும் ஜோதி அட்டகம். இப்போ இறைவனை தெய்வ ரூபத்துல ஒரு வடிவமா பாவிக்கும் பொழுது நமக்கு முதல் முதல்ல அந்த முகம்தான் வந்து பார்த்தீங்கன்னா தோன்றும். அதுதான் வந்து அருட்பெரும் ஜோதி அகவல். அவருடைய திருவடி அடுத்தது நமக்கு ஞாபகத்து வரும், அதாவது பாதங்கள். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா திருவடி புகழ்ச்சி. அப்போ முக தரிசனமும் திருவடி தீட்சையும் பெற்ற பிறகு இறை அனுபவம் அப்படிங்கிறது நமக்கு உண்டாகுது இல்லையா? இதை வந்து புரி அட்டகாயம் என்னும் சூக்கும உடம்பில் காணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சூக்கும உடம்ப புரி அட்டகாயம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அனுபவத்தை குறிப்பது தான் அருட்பெரும் ஜோதி அட்டகம். அட்டகம் அப்படின்னா சூக்கும தேகம். அது தூள உருவமாகிய அந்த புற உடலுக்கும் காரண உருவமாகிய அந்த அக உடலுக்கும் இடையே இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அரு உருவமானது. இந்த அரு உருவ நிலையில இருந்து கொண்டுதான் நமக்கு எல்லா அனுபவங்களுமே கிடைக்குது. ராமலிங்க பெருமானுடைய அருள் அனுபவ பாடல்கள் எல்லாமே அவர் இந்த சூக்கும வடிவத்தில் இருந்து கொண்டுதான் பாடியிருக்கின்றார். ஒரு பாடல்ல அவர் சொல்லியிருப்பாரு, சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது பொற்சபை அப்படின்னு சொல்லும்போது புற சுத்த தேகம் அப்படின்னும், சிற்சபை அப்படிங்கிறது அகத்தே இருக்கக்கூடிய ஞான தேகம், ரெண்டத்தையுமே குறிக்கும். இந்த இரண்டையுமே தமக்கு சொந்தமாகி விட்டது அப்படின்னு அவர் சொல்றாரு. எங்க இருந்து சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அருவுருவமாக இருக்கக்கூடிய அந்த சூக்கும தேகத்தில் இருந்து கொண்டு அவர் அப்படி சொல்றாரு. இந்த தேகம் தான் பிரணவ தேகம். இதை தான் வந்து பாத்தீங்கன்னா புரி அட்டகாயம், அதாவது அட்டகம். இந்த ஒரு பாடலை பாருங்க. சுத்த வடிவம் சுக வடிவாம் ஓம்கார நித்த வடிவம் நிறைந்து ஓங்கும் சித்து எனும் ஓர் ஞான வடிவம் இங்கே நான் பெற்றேன் எங்கெங்கும் தான விளையாட்டு இயற்றத்தான். இந்த பாடல்ல சுக வடிவாம் ஓம்கார நித்த வடிவம் அப்படின்னு போட்டிருக்கு பாத்தீங்களா? இது வந்து ராமலிங்க பெருமான் பெற்ற அந்த பிரணவ தேகத்தை குறிக்கும். இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா புரி அட்டகாயம், அட்டகம், அருள் வடிவம், சுக வடிவம், சுத்த வடிவம் சொல்லிட்டு பல பெயர்கள் இருக்கு. இந்த அருள் இன்ப அனுபவத்திற்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புரி அட்டகாயம் அப்படிங்கிறது தான். அதாவது இந்த பிரணவ தேகம். இந்த புரி அட்டகாயத்தில் இருந்து கொண்டு ராமலிங்க பெருமான் தன்னுடைய அருள் அனுபவத்தை பாடியிருக்கின்றார். அதனாலதான் அருட்பெரும் ஜோதி அட்டகம்னு இதுக்கு பெயர் வைத்திருக்கின்றார். இந்த அருட்பெரும் ஜோதி அட்டகத்துல முதல் பாடல்ல அருட்பெருவெளி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். இந்த பாடல்ல அருட்பெரு அப்படின்ற சொல் 12 முறை வருதாம். 12னா என்னங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். போன பதிவுல பார்த்தோம், சூரியனை குறிக்கும்.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா திருவருட்பிரகாச வள்ளலார், அதாவது ராமலிங்க பெருமானுடைய அக அனுபவத்தையும் புற அனுபவத்தையும் குறிக்குமாம். அதாவது அக அனுபவம்னு சொல்லும்போது துவாதசாந்த பெருவெளியை குறிப்பது, புற அனுபவம் அப்படிங்கிறது உலகத்துல நம்ம பார்க்கக்கூடிய அந்த சூரியன், அந்த சூரியனுக்கு 12 கலைகள். இந்த துவாதசாந்த பெருவெளி அப்படிங்கிறத துவ தச அந்தம் பெருவெளி அப்படின்னு பிரிக்கலாம். துவ அப்படின்னா 2, தச அப்படின்னா 10, அந்தம் அப்படின்னா முடிவு, வெளி அப்படின்னா அனுபவம். அப்ப துவாதசாந்த பெருவெளி என்றால் 12 அனுபவங்களின் முடிவு என்று பொருள். இந்த 12 அனுபவ நிலைகள் சொன்னோம் இல்லையா, அதுக்கு மேல இன்னும் 4 நிலைகள் இருக்காம். அந்த 4மே வந்து பார்த்தீங்கன்னா இறை அனுபவங்கள் அப்படின்னும், இந்த 4 அனுபவங்களுமே எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பூர்த்தி ஆகுதோ அப்பதான் வந்து நம்முடைய அக அனுபவம் அப்படிங்கிறது பூரணத்துவம் பெற்று அக இறை அனுபவம் நிறைவு பெறுகின்றதாம். இந்த 12ஓட 4 சேர்த்தா மொத்தம் என்னங்க? 16. 16னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், போன பதிவிலும் பேசணும். 16 அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, சந்திரனுடைய கலைகள். இந்த நிறைவான அக அனுபவத்துல தான் பரிபூரண பேரின்பம் அப்படிங்கிறது விளங்குதான். அப்போ பேரின்பம் விளங்குகின்ற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சிறநடுல இருக்கக்கூடிய அந்த சிற்றம்பலத்துல தான். நம்முடைய சிறநடுல இருக்கக்கூடிய சிற்றம்பலம் அப்படிங்கிறது ஒரு பகர வடிவ குழியில இருக்கு. அந்த குழியில வந்து பார்த்தீங்கன்னா பாதி பகுதி அமுத நீரால் நிரம்பி இருக்காம். மீதி பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அருட்பெரும் ஜோதி சுடர் ஒன்று அந்தரத்தில் நின்று இடைவிடாமல் ஆடிக்கொண்டிருக்கின்றதாம். இதுதான் வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். இந்த அம்பலம் அப்படிங்கிறத பிரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அம் கூட்டல் பல் கூட்டல் அம் அப்படின்னு சொல்லிட்டு விரியும். இதுல அம் அப்படிங்கிறது ஓம்காரத்தை குறிக்கும். நல்லா அம்னு சொல்லி பாருங்க, ஓம் அப்படிங்கிற ஒலி தான் வரும். பல் அப்படிங்கிறது பானா என்னன்றது நமக்கு தெரியும், பகர வடிவ குழி. அதுல இருக்கக்கூடிய அந்த இல் அப்படிங்கிறது 13வதாக வரக்கூடிய ஒரு எழுத்து. அதாவது ஞான அனுபவத்தின் 13ஆம் படியை இது குறிக்குமா. இந்த 13ஆம் படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இறை அனுபவத்தின் தொடக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், 12க்கு அப்புறம் வரக்கூடிய மற்ற 4 நிலைகள், அது 13வது நிலையிலேருந்து ஆரம்பிக்குது இல்லையா, அதை தான் இங்கேயும் சொல்றாங்க. அப்போ இந்த 13வது அப்படிங்கிறது தான் இறை அனுபவத்தின் தொடக்கம். இப்போ மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து இறைவனை அகத்தில் மட்டும்தான் நாம் உணர முடியும் அப்படிங்கிறது. ஆனால் ராமலிங்க பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் அனுபவம் அப்படிங்கிறது உள்ளும் புறமும் அனுபவிக்கும்படி கிடைத்தது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா ராமலிங்க பெருமான் பெற்ற அந்த ஒரு அனுபவம் தான் பரிபூரணமான இறை அனுபவம். இந்த அருள் அனுபவத்தை பெற்றவர்கள் தான் அருவுருவமான அந்த பிரணவ தேகத்தை பெற்றவர்கள் ஆவர். இந்த பிரணவ தேகத்தை பெற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுத்த தேகத்துடன் வெளிப்படையாக தோன்றும் ஆற்றல் உடையவர்கள். அதே சமயத்துல பிரணவ தேகத்துடன் தோன்றியும் தோன்றாமலும் உயிர் குலத்துக்கு, அதாவது மனித குலத்துக்கு பணிபுரியக்கூடிய வல்லமையை பெற்றவர்கள். ஞான தேகத்துடன் உயிர்களுக்கு அந்த கடவுள் உண்மையை விளக்கும் ஆற்றலையும் பெற்றவர்கள். இந்த 3 ஆற்றலையும் பெற்றவர்கள் தான் முத்தேக சித்தியை பெற்றவர்கள் ஆவார்கள். ராமலிங்க பெருமான் பெற்ற சித்தியும் இதுதான். அப்படி ராமலிங்க பெருமான் பெற்ற அந்த அருள் அனுபவத்தை எல்லோரும் பெற்று வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இறைவனின் பெரும் கருணையினால் இந்த அருட்பெருஞ்ஜோதி அட்டகம் அப்படிங்கிறது வெளியாகியிருக்கு. இந்த அட்டகத்தின் உண்மையை உணர்ந்து மக்கள் சமுதாயம் உயர்வு பெற வேண்டும். ஸோ இதோட நான் இன்னைக்கு பதிவை முடிச்சுக்கிறேங்க. நம்ம வந்து வேறொரு பதிவில் மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.